வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனி எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாகரம் ஸ்ரீ ஞான தண்டாபன் சாமி கரோரா குருநாதர் அருணா பெருமான் திருடலே சரணம் சரணம் சரணம். எம்பெருமான் கருணை முழுதும் பெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணா சுவாமி திருவாயந்தல் திருப்பண்ட மகாமந்திரத்தில் கௌமாரி நிறுத்தத்து வரிசைப்படி பாடலன் 639. எதிரில்லாத பக்தி என துவங்கும் கதிர்காம திருப்புகழுக்கான இசைவடித்த பழனியாண்டவன் திருவடியிலும் கதிராம திரு கந்தவேலன் திருவடியும் சமர்ப்பிப்போம். முருகாச்சலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. தனன தான தத்த தனதான தனன தான தத்த தனதான எதிரில்லாத பத்தி தனை மேவி இனிய தாழ் நினைப்பை இருபோதும் இதய வாரிதிக்குள் உறவாகி எனதுள்ளே சிறக்க அருள்வாயே. இனிய தாழ் நினைப்பை இருபோதும் எதிரில்லாத பத்தி தனை மேவி இதய வாரிதி உறவாகி எனதுள்ளே சிறக்க அருள்வாயே. இனிய தாழ் எனதுள்ளே சிறக்க அருள்வாயே. இருபோதும் இனிய தாழ் எனதுள்ளே சிறக்க அருள்வாயே. கதிர காம வெற்பில் உறைவோனே கனகமேரு ஒத்த புயவீரா மதுரவாணி உற்ற கழலோனே வழுதி கூண் நிமிர்த்த பெருமாளே. கதிர காம வெற்பில் உறைவோனே வழுதி கூன் நிமிர்த்த பெருமாளே. கனக மேரு ஒத்த புயவீரா வழுதி கூன் நிமிர்த்த பெருமாளே. மதுர வாணி உற்ற கழலோனே வழுதி கூன் நிமிர்த்த பெருமாளே. கதிர காம வெற்பில் உறைவோனே எனதுள்ளே சிறக்க அருள்வாயே. கனக மேரு ஒத்த புயவீரா எனதுள்ளே சிறக்க அருள்வாயே. மதுரவாணி உற்ற கழலோனே எனதுள்ளே சிறக்க அருள்வாயே. வழுதி கூன் நிமிர்த்த பெருமாளே எனதுள்ளே சிறக்க அருள்வாயே. கதிர காம வெற்பில் உறைவோனே எதிரில்லாத பக்தி தனை மேவி இனிய தாழ் நினைப்பை இருபோதும் இதய வாரிதிக்குள் உறவாகி எனதுள்ளே சிறக்க அருள்வாயே.
இனிய தாழ் இருபோதும் எனதுள்ளே சிறக்க அருள்வாயே. கதிர காம வெற்பில் உறைவோனே. இனிய தாழ் இருபோதும் எனதுள்ளே சிறக்க அருள்வாயே. இதய வாரிதிக்குள் உறவாகி எனதுள்ளே இனிய தாழ் இருபோதும் சிறக்க அருள்வாயே. கதிர காம வெற்பில் உறைவோனே. இனிய தாழ் எனதுள்ளே இருபோதும் சிறக்க அருள்வாயே. கதிர காம வெற்பில் உறைவோனே. இனிய தாழ் எனதுள்ளே இருபோதும் சிறக்க அருள்வாயே. கதிர காம வெற்பில் உறைவோனே. எனதுள்ளே சிறக்க அருள்வாயே. முருகா, கதிர்காம வெற்பில் உறைவோனே, கனகமேரு ஒத்த புயவீரா, மதுரவாணி உற்ற கழலோனே, வழுதிகூனி நிமிர்த்த பெருமாளே, எதிரில்லாத பக்திதனை மேவி இனியதாள் நினைப்பை இருபோதும் இதயவாரிதிக்குள் உறவு ஆகி எனதுள்ளே சிறக்க அருள்வாயே முருகா. கதிர்காமத்துறை கந்தவேளே எனதுள்ளே சிறக்க அருள்வாயே. பழனிமலை வேளே எனதுள்ளே சிறக்க அருள்வாயே. முருகாச்சனம். அருணாபெருமான் தொடர்ந்தே சரம் சம்சம் முருகாச்சனம்.